அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு மிக பெரிய அளவில் ஒரு போட்டி நடந்துக்கிட்டு இருக்குங்க. நீயா நானா, நானா நீயா, இந்த ரெண்டு பேருக்கும் பெரிய போட்டி. ஆனால் கடைசியில் ஒரு ஆளை வீழ்த்தி ஒரு ஆள் மிகப்பெரிய வெற்றியை சாதனை படைச்சி உண்மையிலேயே வெற்றியாளர் நான் தான் அப்படின்னு சொல்லி கோப்பை கைப்பற்றி விட்டார் ஒரு நபர். அந்த நபர் யார், என்ன போட்டி, எதற்காக போட்டிங்கிறத நம்ம இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த பெரிய முட்டுக்கம்பு பார்த்துருக்கீங்களா, நம்ம ஊர்லலாம் சென்டிங் வேலை நடக்கும்போது, அதாவது மேலே காங்கிரீட் போடும்போது முட்டுக்கட்டை வச்சு கொடுப்பாங்க. முட்டுக்கட்டை சென்டிங் அந்த காங்கிரீட் போடும்போது ஒழிக்கிறக்கூடாதுல, அதனால் முட்டுக்கட்டை கொடுப்பாங்க. இந்த உடன்பிறப்புகள் அங்கே இங்கே இருக்கிற உடன்பிறப்புகள்லாம் தேடி வந்து முட்டுக்கட்டை ரெடி வச்சுக்கோங்க. பெரிய பெரிய முட்டு தேவைப்படும் நமக்கு, வந்து பெரிய பில்டிங் கட்ட போகிறோம் நம்ம வந்து, அதனால் பெரிய முட்டு கட்டி வச்சுக்கோங்க. மண்டை வச்சு அண்டை கொடுக்கும் தயாராக இருந்துக்கோங்க. மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய போட்டி. யார் பிஜேபியினுடைய பிடி? இந்த பி டீமில் ஸ்டாலினையே வரப்போகிறாரா எடப்பாடியை வரப்போகிறான்னு சொல்லி ஒரு பெரிய போட்டி. இவங்கள அவங்கள அவங்கள பார்த்து பேசிக்கிட்டே இருக்கும்போது கடைசியில் ஒரு வெற்றி பெற்று விட்டார். அவர் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உண்மையிலேயே ஒரு சங்கி கூட தோற்று போயிடுவான் தான் சங்கியாக நிரூபிப்பதற்கு. ஆனால் தன்னுடைய சிந்தனை செயல் எல்லாத்துலேயுமே ஒரு சங்கி ஊறி போயிருப்பாங்க, அதெல்லாம் தாண்டின ஒருத்தங்க தான் திமுக சங்கிங்க. அப்படி திமுக கட்சியை சார்ந்த மதிப்பிற்குரிய திமுக தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் இல்லை, உண்மையிலேயே பிஜேபியினுடைய பி டீம் திமுக கட்சி தான். அத்தாரிட்டி நாங்கள் இங்கே வச்சுருக்கோம், சும்மா கிடையாது. ஜெயலலிதா அம்மா கிடையாது, எம்ஜிஆர் ஐயாவும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் கிடையாது. எங்கள் தாத்தா எங்கள் அப்பா காலகட்டத்திலிருந்து நான் வரைக்கும் நாங்கள் தான் வாங்கி வச்சுக்கோன்னு சொல்லி நிரூபித்து காமிச்சிருக்கிறாங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள். வாழ்த்துக்கள். என்ன பிஜேபின்னு சொல்கிற நீ அவரை, அவர் எவ்வளோ பேர் சனாதானத்தை எதுக்குறாரு, திருமாவளவனை கூட்டணி வச்சிருக்கிறாப்புல, நீ எப்படி சொல்லுவோன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். அதாவது நண்பர்களே, நேற்றைய தினத்தில் மதிப்பிற்குரிய ஐயா கருணாநிதி அவர்களுடைய நினைவு சின்னம் பொறித்த ஒரு 100 ரூபா காயின், ஒரு காசை வந்து வெளியிடுறாங்க ஒன்றிய அரசு சார்பாக. இதுலேயே பெரிய உருட்டு.
எப்படி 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 எப்படி
இந்த உருட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த உருட்டில் மிக முதன்மையானது அண்ணாமலை பின்னாடி நிற்கிறார். அவர் உண்டு வேலை உண்டு, அவர் பாட்டு பின்னாடி நிற்கிறாப்புல. பின்னாடி இருக்கிற அண்ணாமலையை வாங்க தம்பி, ஆயிரம் சொந்த பந்தம் அண்ணன் தம்பி கூட இருந்தா, அந்த மாதிரி அண்ணா அவருடைய தம்பி அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு முன்னாடி கூப்பிட்டு வச்சு வாங்க சிறப்பாக இருக்கு பாருங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு காமிக்கிறாப்புல. புரியுதுங்களா? இது வந்து ஐயா சொல்கிறாப்புல, இது ஒன்றிய அரசுடைய நிகழ்வு, நான் பண்ணலை, மத்திய மாநில அரசுக்கு சம்மந்தம் கிடையாது, அது மத்திய அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு ஐயா சொல்கிறாப்புல. சரி, வாழ்த்துக்கள், கரெக்டு தான்.
ஏன் ராகுல் காந்தி அழைக்கல? ஐயா எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தல, அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு.
இப்போ இந்த நிகழ்விற்கு ஒரு முக்கியமான சீஃப் கெஸ்ட் ஒருத்தர் வந்திருந்தார். யார்? அண்ணாமலை. அவர் யார் கூப்பிட்டாங்கன்னா
கடைசியாக ஒன்று, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசி மூலமாக என்னை அழைத்திருந்தார்கள்.
ஃபோன் பண்ணி மதிப்பிற்குரிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூப்பிட்டாங்க. யார் சொல்கிறா? நம்ம சொல்ல, அண்ணாமலை தான் சொல்கிறாப்புல. அதே மாதிரி ரஜினிகாந்த் ஒரு நடிகர், கமலஹாசன் ஒரு நடிகர், அரசியல்வாதி. அவர் வந்து எப்போதுமே குழப்பவாதி தான், இதுலேயும் குழப்பமாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். கமலஹாசன் ப்ளஸ்ஸு ரஜினிகாந்த் அவர்கள். இவருக்கு ராஜ்நாத் சிங் ஃபோன் போட்டு, ஹலோ பாய் பையா, தமிழ்நாட்டில் காயின் வெளியிடுறோம் வந்துருங்கோ அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் பேசலை. இல்லை ராஜ்நாத் சிங் இருக்கக்கூடிய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களோ நிர்வாகிகளோ இல்லை அதுக்கு அவங்க சொல்கிற புரோட்டோக்கால், அந்த புரோட்டோக்காலை ஃபோன் பண்ணி ரஜினிகாந்த் வாங்க கமலஹாசன் வாங்கன்னு சொல்லி கூப்பிடலை. யார் அழைப்பு கொடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இணையதளத்தில் கொட்டி கிடக்கு. அதுபோக ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இந்த நாணயத்தை மட்டும் வெளியிடலை. அவர் என்ன பண்ணினார்னா, நேராக அண்ணா அறிவாலயத்துக்கு மட்டும்தான் போகலை, அங்கே போய் உட்காந்து டீ மட்டும்தான் குடிக்கலை. அதை தவிர
முதலமைச்சர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி நினைவிடங்களில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தவிருக்கிறார்கள்.
கலைஞருடைய சமாதியை பார்க்கறது எல்லா விஷயத்தையுமே ராஜ்நாத் சிங் கலந்துக்கிட்டார். இதில் கூடுதல் சிறப்பு என்ன தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி இருக்கார் தெரியுமா? அவர் சொல்கிறாரு பாருங்க, நீங்களே கேளுங்க.
இதே எண்ணி பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் 100 ரூபா நாணயம் வெளியிட்டோம். அப்ப நாங்களே வெளியிட்டோம். பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்கள் கூப்பிடல.
அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, நானும் காயின் வெளியிட்டேன், அந்த காசை நான் ஒன்றிய அரசு கூட தான் கூட்டணியில் இருக்கேன், ஆனாலும் நாங்களே தானே வெளியிட்டோம், நீங்கள் எதற்கான ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வச்சு வெளியிடுறீங்க? கள்ள உறவு என்ன? பிஜேபியினுடைய திமுக கூட கள்ள உறவு வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நேரடியாக தாக்குறாப்புல. ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கார் தெரியுங்களா? நம்ம கூட பெருமையாக பேசலைங்க ராஜ்நாத் சிங்கை, அவர் பேசுகிறாரு பாருங்க.
இன்னைக்கு நாம் அழைத்தவுடன் அடுத்த வினாடி ஒரு சொல் கூட தட்டாம ஒரு 15 நிமிஷம் அரை மணி நேரம் வந்து நீங்க நடத்தி போன 15 நிமிஷம் என்ன, எவ்வளவு மணி நேரம் இருந்து நான் காத்திருந்து நிகழ்ச்சி நடத்தி போறேன்னு சொல்லிட்டு வந்தார்.
அவர் என்னன்னா உண்மையை சொல்லிட்டாப்புல, ராஜ்நாத் சிங்குக்கு ஒரு அழைப்பு தான் கொடுத்தாப்புல.
இன்னைக்கு நாம் அழைத்தவுடன் அடுத்த வினாடி ஒரு
இந்த வார்த்தை புரியுதா உங்களுக்கு?
இன்னைக்கு நாம் அழைத்தவுடன் அடுத்த வினாடி ஒரு
ராஜ்நாத் சிங்குக்கு ஒரு அழைப்பு தான், ஃபோன் பண்ணி தான் கூப்பிட்டாப்புல, மறுநொடி வந்துட்டாப்புல. டவுட்டாக இருக்குங்க. இது ஒன்றிய அரசு நிகழ்வு தானே. அப்போ ஒன்றிய அரசை கட்டமைப்பு பண்ணணும். அப்போ ஒன்றிய அரசை கட்டமைப்பு பண்ணி தான் நிகழ்வு முழுக்க ஒருங்கிணைக்கணும். நீங்கள் எதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிடுறீங்க? கேள்வி எழுதா? இந்த வார்த்தை நம்ம சொல்ல, ஐயா சொன்னது தான். நோட்டீஸ் the point ஒரு நோட்டீஸ் ஒரு பாயிண்ட். நாங்கள் ஃபோன் போட்டோம், ஃபோன் போட்ட அடுத்த நொடியே என்ன பண்ணிட்டாப்புல, மறுப்பு தெரிவிக்கல, நிகழ்வில் கலந்துக்கிட்டாரு. ஐயாவுக்கு நைட்டு தூக்கமுள்ள புல்லரிச்சிட்டு ராஜ்நாத் சிங் பேச்ச கேட்டால் அவர் அவ்வளவு திமுகவை தாண்டி கருணாநிதியை புகழ்ந்து தள்ளிட்டாப்புல.
பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களோட நேற்றைய உரை உள்ளபடியே கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசினா என்ன பேசுவாங்களோ அதை விட அதிகமா, திமுக காரன் பேசுறதை விட அதிகமா சிறப்பா தலைவர் கலைஞரை பற்றி அவர் பேசுனது உள்ளபடியே.
ஒரு திமுக கூட்டணியில் கட்சிக்காரங்க கூட அப்படி பேச மாட்டாங்க. ஐயா ராஜ்நாத் சிங் அவ்வளோ பெருமையாக பேசிட்டான்னு சொல்லி அவ்வளோ பெருமையாக ஸ்டாலினை முன்னாடி பேசி காட்டுறாப்புல. இது ஒரு பக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்தில் ஐயா சொல்கிறாரு,
நாங்களாம் ரகசிய உறவெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை சொன்னாங்க, கலைஞரை பொறுத்த வரைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார், ஆதரிச்சாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று.
நாங்கள் என்ன செய்வோம், ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்போம், எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்போம். அப்படி யார் சொல்லியிருக்காங்க? இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க எங்களை. எப்படி எங்கேருந்து எங்கே கனெக்ட் பண்ணுறாங்க பார்த்துக்கிட்டீங்களா? அப்படி கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, பாஜக எந்த கொள்கையை நீங்கள் ஆதரிக்கிறீங்க? பாஜகவா வழி நடத்தக்கூடிய சாதி அரசியலும் திமுகவுக்கும் ஒற்றுமை இருக்குது, எனக்கு தெரியும். பாஜக பெண்களை மதிக்காது, திமுக அது சொல்லவே வேண்டாம், சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு இருக்கும். பிஜேபி மத வெறுப்பு வெளிப்படுத்தும், திமுக அதுக்கு அதிகமாக நாங்கள் இருக்கிறோம். பிஜேபி பட்டின மக்களுக்கு எதிராக இருக்கும், திமுக பல எடுத்துக்காட்டுகளோடு எடுத்து பேசிடலாம். திரௌபதி அம்மன் கோவில், வேங்கை வயல் அப்படின்னு சட்டு சட்டு ஒரு 10 பேர் 10 நிகழ்வு எடுத்து அடுக்கி விட்டு போயிடலாம். சாதிய வன்மம், சாதிய வன்மம் RSS Bharathi கையில் இருக்கும்போது அதை தாண்டி வேறு யாருமே கிடையாது இவங்க திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும். அப்போ இவர்களுக்கு என்னன்னா, பிஜேபியை நாங்கள் கொள்கையாக எதிர்க்கவும் செய்வோம், கொள்கையை ஆதரிக்கவும் செய்வோம். எந்த கொள்கை ஆதரிக்கீங்க? சாதியிலையா, மதத்திலையா, இல்லை பிரிவினைவாதத்திலையா, இல்லை தமிழ் மொழி மீது பிஜேபி இருக்கக்கூடிய வெறுப்பிலையா, தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பிலையா? எதில் நீங்கள் ஆதரிப்பீங்க? எந்த கொள்கை நீங்கள் உடன்படுறீங்க? நீங்கள் வந்து சொல்லுங்கள். தமிழ்நாட்டினுடைய இந்த பட்ஜெட்டில், இந்திய ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டினுடைய பெயரை கூட உச்சரிக்காமல் போனாங்களா? ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த கொள்கை உங்களுக்கு? சொல்லுங்க ஐயா, இந்த கொள்கை ரொம்ப பிடிச்சிருக்கா? எங்கள் பேரையே நீங்கள் சொல்லலை, எங்களுக்கு அவமானப்படுத்திட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப எங்களுக்கு கர்வமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது நண்பர்களே அப்படின்னு சொல்லி இந்த கொள்கை ரொம்ப பிடிச்சிருச்சு உங்களுக்கு? தமிழ்நாட்டை அவமதிக்கிறது வந்து உங்களுக்கு இந்த கேள்வி எழுதலாம். இப்படி பல நிகழ்வுகளை பிஜேபி கூட ரொம்ப நெருக்கமாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் நெருங்கிட்டாங்க. ஆனால் அந்த முட்டு கொடுக்குறாங்க தெரியுமா? முட்டு கொடுக்கும்போது அந்த கம்பு இருக்கலாங்க, அந்த கம்பு ஒரு கம்பு உழுகிட்டு வச்சுக்கோங்களேன், அந்த மேலே சென்டிங் போட்டுருப்போம் தெரியுமா, காங்கிரீட் போகிறோம்ல, அது கட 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 ஒழுகி கீழே வந்து விழுந்துடும். இப்போ என்னென்னா திமுகன்றதை பார்த்துக்கிட்டிங்கன்னா சல்லடையில் தண்ணி பறக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி நாங்கள் எதிர்ப்போம், பிஜேபி நாங்கள் எதிர்ப்போன்னு. டே என்னடா தண்ணியை காணும், அதான் கீழே போயிட்ட சல்லடை. என் சல்லடை எப்படி இருக்குது? பெரிய பெரிய ஓட்டையில் வச்சு அள்ளிக்கிட்டு இருக்காங்க. நான் பிஜேபி எதிர்ப்போம், பிஜேபி எதிர்ப்போம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அடே உங்கள் கையில் சல்லடை இருக்குடா, ஒரு துணி பிடிச்சாவது அது இடத்தையாவது இறுக்கி பிடிச்சிக்கிடும். நீங்கள் வச்சுக்க சல்லடை. இவ்வளோ தான் இவங்க எதிர்ப்பு. இந்த எதிர்ப்பு நினைக்கும் போது ஐயா ஸ்டாலின் சொன்னா தெரியுமா, எனக்கு நைட்லாம் தூக்கமே இல்லை, எனக்கு புல்லரிச்சுனா தெரியுமா. உண்மையிலே அது நம்ம சொல்லணும், புல்லரிச்சு நிற்கி. அப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு. இந்த எதிர்ப்பு வந்து எடப்பாடியே கலாச்சிட்டாருன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே இந்த எதிர்ப்பு எதுவும் சொல்ல வேண்டாம். ஆனால் இதையும் நம்பி ஒருத்தன் பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா, அவங்க நினைக்கும் போது தான் பாவமாக இருக்குது. கூட்டணி கட்சிக்காரங்க நினைக்கும் போது தான் பரிதாப நிலையில் இருக்குது. ஐயா திருமாவளவர்களே பிடிச்சிக்கோங்க, பெயராமல் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். இவ்வளோ பெரிய சம்பவத்தை அசால்ட்டாக பண்ணின திமுக கட்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது குறிப்பாக ஸ்டாலின் ஐயாவுடைய இந்த எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சிரிக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.